ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. மார்கழி மாத வளர்பிறை ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி என சிறப்பிக்கப்படுகிறது. முரன் என்ற அசுரனை வதம் செய்ய சுமார் ஆயிரம் ஆண்டுகள் போர் செய்து களைத்து ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த மகாவிஷ்ணுவை கொல்ல நெருங்குகிறான் முரன். பகவானின் திவ்ய சரீரத்திலிருந்து வெளிப்பட்ட சக்தி பெண்ணுரு கொண்டு அவ்வசுரனை எரித்துச் சாம்பலாக்குகிறது. அச்சக்தி எனும் மங்கைக்கு ஏகாதசி என பெயரிட்டு, உன்னை விரதமிருந்து போற்றுவோருக்கு நான் அனைத்து நலன்களையும் கொடுப்பேன், அவர்தம் பாவம் முற்றிலும் அழியும் என்று வரமளிக்கிறான் பகவான். மகாவிஷ்ணுவின் அருளை பெறவும் பாவங்கள் தீரவும் புண்ணியம் சேரவும் வைணவர்களால் கடைபிடிக்கப்படும் முக்கிய நாளே வைகுண்ட ஏகாதசி. ஏக் என்றால் ஒன்று, தஸ் என்றால் பத்து, ஏகமும் தசமும் சேர்ந்து ஏகாதசி என்றால் பதினொன்று என்று பொருள். ஒவ்வொரு மாதமும் அமாவாசைக்கு பின் அல்லது பௌர்ணமிக்கு பின்னர் வரும் பதினோராவது திதி ஏகாதசி திதியாகும். இந்நாளில் இறைவனின் இருப்பிடமான வைகுண்டத்தின் வாசல் திறக்கப்படுகிறது. இதை சொர்க்க வாசல் என்பர். இப்பூலோகத்தில் ஆந்திர மாநிலம் திருப்பதி திருமலையில் இந்நாளில் வைகுண்ட துவாரம் என்றழைக்கப்படும் சொர்க்கவாசல் திறக்கப்படும். அவ்வழியே சென்று வெங்கடேச பெருமாளை வழிபடுவோர் நிச்சயம் வீடு பேறு அடைவர் என்று நம்பப்படுகிறது. ஆண்டாள் அருளிய திருப்பாவையிலிருந்து இன்று பதினைந்தாம் பாசுரம். இன்று மார்கழி பதினைந்தாம் நாள் வைகுண்ட ஏகாதசி. எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதையோ, சில்லென்று அழையேன் மின் அங்கை மீர் போதர்கின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர் நீங்களே நானேதானாயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்து எண்ணிக்கொள். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோரெம்பாவா. இதன் பொருள், தோழியே இளங்கிளியே இன்னமுமா உறங்குகிறாய் என்று வெளியே நிற்கும் கோபியர் கேட்க, சிலு சிலுவென்று துடுக்காக அழைக்காதீர்கள், இதோ வந்துவிட்டேன் என்று வீட்டுக்குள் இருப்பவள் மறுமொழி தருகிறாள். இல்லாததை இருப்பது போல இட்டுக்கட்டி பேசுவதில் வல்லவள் நீ என்பதை உன் வாய் மூலம் அறிவோம் என்று வெளியே நிற்பவர்கள் சொல்ல, நீங்கள்தான் வல்லவர்கள், சரிவிடுங்கள், நானே வல்லவளாக இருக்கட்டும் என்கிறாள் உள்ளே இருப்பவள். அட விரைந்து வரமாட்டாயா, உனக்கென்று என்னதான் இருக்கிறதென்று இப்படி எழுந்து வராமல் இருக்கிறாய் என்று வெளியே நிற்பவர்கள் வினவ, எல்லாரும் வந்துவிட்டார்களா என்ன என்று மீண்டும் உள்ளே இருப்பவள் ஐயம் எழுப்ப, அட ஆமாம், எல்லாரும் வந்துவிட்டார்கள், நீ வேண்டுமானால் வந்து எண்ணி பார்த்துக்கொள் என்று அழைத்துவிட்டு தொடர்ந்து இப்படி சொல்கிறார்கள். வலிய குவலயா பீடமெனும் யானையை கொன்றவனை, பகைவர்களை எதிர் நின்று அழிப்பவனை, மாயனாகிய கண்ணனை பாடுவதற்காக விரைவில் எழுந்து வருவாயாக. திருமாலுடைய அடியார் கூட்டத்தை கண்டு மகிழத் துடிக்கும் வைணத்துவம் நிரம்பிய பெண்ணை எழுப்பும் பாசுரம் இது. நானேதான் ஆயிடுக. இத்தொடர் வாயிலாக செய்யாத குற்றத்தை ஒருவர் நம்மீது சுமத்தினால் அதை மறுக்காமல் நம்முடையதாகவே ஏற்றுக்கொள்ளும் வைணவ பண்பை வெளிப்படுத்துகிறாள் கோதை நாச்சியார். நாமும் மனம் மெய் வாய் வழி தூய்மையாக ஏகாதசி நோன்பிருந்து நம் பாவங்கள் களைய அப்பரந்தாமன் திருவடி சேர்வோமாக. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.